அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 13/2/2025 வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:35 வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. திதி இன்று இரவு 9 மணி வரை பிரதமை திதி. அதற்கு பிறகு துவிதியை திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு 9:45 வரைக்கும் மக நட்சத்திரம். அதற்கு பிறகு பூரம் நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று காலை 7:25 வரை சோபனம். அதற்கு பின்பு அதிகண்டம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 8:36 வரை பாலவம். பிறகு இரவு 9 மணி வரை கவளவ கரணம். அதற்கு பிறகு தைத்திலை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று இரவு 9:45 வரை உத்திராட நட்சத்திரத்துக்கு, அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 11 மணிலேருந்து மதியம் 12 மணி வரை இருக்குது. சாயந்தரத்தில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் மதியத்தில் 12 மணிலேருந்து 1 மணி வரை இருக்குது. சாயந்தரம் 6:30 இரவு 7:30 வரைக்கும் இருக்குது. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, சாயந்தரம் 3 மணி வரை ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் காலையில் 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணியிலிருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை குரு ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை செவ்வாய் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சூரியன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சுக்கிரன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை புதன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சந்திரன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சனி ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை குரு ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை செவ்வாய் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சூரியன் ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை சுக்கிரன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை புதன் ஓரை. சூலம் வந்து தெற்கு திசை. பரிகாரம் வந்து தைலம். கொஞ்சமாக ஒரு 2 சொட்டு ஆயில் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் உச்சந்தலையில் நீங்கள் வந்து தடவிட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் தெற்கு திசை நோக்கி பயணம் பெறவங்க அவங்களோட காரியங்கள் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிட்டு போங்க. உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். அதே போல் சந்திராஷ்டமக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த பாலை வந்து கொஞ்சமாக குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வந்து விடுபடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து குரு வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எந்தெந்த வேலைகள் வந்து செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நாள் முழுவதுமே அமிர்த யோகமாக இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து விதை விதைப்பறக்கு, வீட்டில் வந்து நம்ம செடி கொடி நடுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம கார்டன் வேலையை பார்க்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. மந்திர ஜபங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து குருஜிகிட்ட இருந்து நம்ம மந்திர உபாசனை கேட்குறதுக்கும், உபதேசம், மந்திர உபதேசம் நம்ம வந்து ஒரு குருவாக இருந்து அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுறதுக்கும் இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகளை வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நம்ம வந்து திருமணத்துக்காக ஏதாவது வாங்கணும், ஏதாவது நம்ம குழந்தைங்களுக்காக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து திருமண சம்மந்தப்பட்ட காரியங்களுக்காக அந்த வேலைகள் செய்கிறதுக்கும் நமக்கு வந்து இன்ற நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம இந்த இதை வந்து பார்த்துட்டோம். நம்ம வந்து நான் சொன்னது போல் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியும் வந்து வழிபாடு பண்ணலாம். வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால குரு வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது நல்லது. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்த்துட்டோம். இன்றைய நாள் வந்து அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.